இன்றைக்கி சோளச்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் சோளம் எடுத்து நைட்டே ஊற வச்சிடணுங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அதை ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சிடணும். அரைச்சி வச்சுட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சி வச்சுக்கணும். இது போல் வரும். கொஞ்சம் பெரிய சைஸ் ரவை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஒரு அகலமான பாத்திரத்தில், குக்கர் இருந்தால் கூட அதுவும் சரியாக தான் வரும், அதை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. ஒரு கப் நம்ம சோளம் எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு 5-6 கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதித்ததுக்கு பிறகு நம்ம இங்கே ரவை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சோளம், இதை வந்து அதில் சேர்த்து சாதம் எப்படி நம்ம வேக வச்சு வடிப்போமோ அதே போலவே நம்ம இதையும் வேக வச்சுக்கணும். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நம்ம நைட்டே ஊற வைக்கிறோன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் நைட்டு ஊற வைக்கல, காலையில் தான் வேக வைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதுக்காகவே நைட்டே ஊற வச்சிடணும். அதுவும் இல்லாமல் சிறுதானியம் எல்லாமே பாரம்பரிய அரிசி எதுவாக இருந்தாலுமே நம்ம நைட்டு கழுவி ஊற வச்சுட்டு காலையில் சமைச்சு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம இடையில இடையில பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்தா இதோடைய ருசியும் மாறும். நீங்கள் அப்படி தண்ணி பத்தலை சேர்க்குற மாதிரி இருந்தால் சுடு தண்ணி மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். ரொம்ப அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா இது போல் நல்லா வெந்து வந்துடும். கையில் எடுத்து நம்ம அரிசி எப்படி நசுக்கி பார்த்து வெந்துருச்சு அப்படின்னு கண்டுபிடிப்போமோ அதே போலவே இதையும் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தம் போடுற மாதிரியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா எவ்வளோ நேரம் உங்களுக்கு வேக வைக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நேரம் வேக வைங்க. ஏன்னா நம்ம அடிகனமான பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக அடியும் பிடிக்காது. இது போல் நல்லா வேக வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் நார்மலான குழம்பு, பொரியல் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இது கூட நான்வெஜ் வச்சும் சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஆறிடும். ஆறிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் கூட ரொம்ப டைட்டாக ஆயிரும். கரெக்டாக நம்மளுக்கு கரண்டியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு களி பதத்துக்கு வந்துடும். இது கூட நல்லா ஆறின பிறகு கெட்டியான தயிர், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து கரைச்சி நம்ம கூழாகவும் சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம நார்மல் குழம்பு மாதிரியும் அதை ஊற்றி நம்ம சாப்பிடலாம். இது எல்லாமே நைட்டு நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் கூழ் மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இது கூட மாங்காய் வத்தல், இன்னும் இது கூட புதினா துவையல், பிரண்டை துவையல், பொட்டுக்கடலை துவையல் இது எல்லாமே வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். சோளச்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம்.